வணக்கம் அவர்களே. அனுர அரசின் இதுவரை காலமும் சொல்லப்பட்ட அழகிய பொய்கள், அதாவது ஏற்கனவே சொல்லிட்டு செய்யாமல் அதை மாற்றி செஞ்சது. அதாவது இப்போ இதுக்கு நீங்கள் சில பேர் சொல்லுவீர்கள், என்ன இப்போ வந்து 4 மாதம் தானே அதுக்குள்ள என்னத்தை செய்யலாமண்டு. அது இல்லை கதை. ஏற்கனவே இதைத்தான் செய்ய போகிறோமான்னு சொல்லி போட்டு மாற்றி அதை செஞ்சாச்சு. இப்போ செஞ்சாச்சுன்னு சொன்னால் என்ன, புள்ளையா செஞ்சாச்சுன்னு தான் கதை. அப்போ அதுக்கு நேரம் கத்த வெளியே சொன்னால் நேரம் எடுத்து செஞ்சிட்டோம் சரியா. கீழே வந்து அதை வந்து உருட்ட வேண்டாமா பழைய மாதிரி. இப்போ நாங்கள் லிஸ்ட்டை பார்க்கலாம். அனுர அரசின் அழகிய பொய்கள். முதல் விஷயம், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடோ சம்பளமோ சொகுசு வாகனங்களோ ஏனைய வரப்பிரசாதங்களோ வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். ஆனால் இப்போ எல்லாமே வழங்கப்பட்டு தான் கொண்டிருக்கின்றது. ஆகையால் அவர் தேர்தல் காலத்தில் சொன்னது பொய். அதே போல் இந்தியாவுடன் ECTA உடன்படிக்கை நாட்டுக்கு ஆபத்தான ஒன்றாகும், அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னர் சொன்னார்கள். இப்போ அதையே அவர்கள் செய்யறதுக்கு முன் வந்திருக்கின்றார்கள். ஆனபடினால் அவர் அதையும் பொய் தான் சொல்லியிருக்கின்றார். பங்குச்சந்தை என்பது சட்டவிரோதமான அனுமதி பெற்ற சூதாட்டம் ஆடும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பங்குச்சந்தை பற்றி என்னவென்றே தெரியாதவரெல்லாம் இப்போது தொழில்துறை முயற்சியாண்மை அமைச்சர். அன்று அவர் சொன்னது தெளிந்த பொய். அதே போல் அவர் என்ன இப்போ பங்குச்சந்தை கூடினாலும் அனுரதானது காரணம் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாமே ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. அதே போல் எங்கள் ஆட்சியில் ஒரு அரிசி கூட இறக்குமதி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். ஆனால் அரிசி மட்டுமல்ல, உப்பை கூட இன்றைக்கு இறக்குமதி செய்கிற அளவுக்கு வந்துட்டார்கள். அப்போ அதுவும் பொய். ரணிலின் அரசாங்கம் மேற்கொண்ட தனிநபர் வருமான வரி விடயத்தில் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். இன்று அவர்களும் அதையே தான் மேற்கொள்கிறார்கள். அப்போ அதுவும் வந்து பொய். பார் பெர்மிட், உகண்டா பணம், ஊழல்வாதிகளின் கைது, இது எல்லாமே இட்டு கட்டின பொய் தான். பயங்கரவாத தடைச்சட்டத்தை இல்லாதொழிப்போம் அப்படின்னு சொல்லி வந்தார்கள் ஆட்சிக்கு. ஆனால் இன்று வரைக்கும் அதை பற்றி வாயே திறக்கையில், அதுவும் பொய். மின்சார கட்டணத்தை குறைப்போம் என்றார்கள். ஆனால் இப்போது அதை குறைக்க முடியாது, 3 வருடங்களுக்கு பின்னர் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மறுத்து விட்டார்கள். அப்போ அதுவும் பொய். IMFஇன் விதிமுறைகளை மாற்றியமைப்போம், அது மக்களுக்கு அதீத சுமை அப்படின்னு சொல்லி தேர்தல் காலத்தில் சொன்னார்கள். ஆனால் இன்று வரை ரணில் செய்த அதே விதிமுறைகளை தான் பின்பற்றுகின்றார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் அப்போ பொய். அப்போது பாபமிட் கொடுத்ததையே பெரும் பாவமாக பேசியவர்கள் இப்போது குறைந்த விலையில் சாராய உற்பத்தி செய்கிற நிலைமைக்கு வந்திருக்கின்றார்கள். பார்பமிட் லிஸ்ட்டும் பொய். படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், துறைசார் நிபுணர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் அவர்களிடம் இருப்பவர்கள் அத்தனை பேரும் அல்லது முக்கால்வாசி பேரும் கொண்டிருக்கின்ற பட்டமும் படிப்பும் பொய் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லப்பட்டு வருகிறது. சிலர் பதவியும் விலகி இருக்கின்றார்கள். அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிப்போம் என்றார்கள். ஆனால் அதிகரிக்கவில்லை. ஆசிரியர் நியமனம் கேட்டவர்களுக்கு ஆட்களை வைத்து அடித்து திரட்டி இருக்கிறார்கள், அதாவது போலீஸை வைத்து, அதிலும் பொய். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை குறைத்தால் செலவை மிச்சம் பிடிக்கலாம் என்றார்கள். ஆனால் பாதுகாப்பு படையினர் எங்கு சேவை செய்தாலும் சம்பளம் கொடுத்துதான் ஆக வேண்டும். எனவே செலவை குறைக்கலாம் அப்படின்னு சொன்னது பொய்.
முன்னாள் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த கொண்டு வந்த சீனாவின் பரிசலை ஆடைகளை நாங்கள் கொண்டு வந்தது போல் நன்றி சொன்னார்கள். அதிலும் சைனாவுக்கு பதிலாக தாய்வானுக்கு நன்றி சொல்லி அதையும் பொய் அப்படின்னு சொல்லி நிரூபித்திருக்கின்றார்கள். அது பிரதமர் ஹரணி வந்து மாறி சொல்லியிருந்தார். அது ஒரு பிரச்சனையான விஷயமாக அந்த நேரங்களில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதுவரை காலமும் முஸ்லீம் அமைச்சர்கள் முஸ்லீம்களுக்கு எந்த சேவையும் செய்யவில்லை, அதனால் தான் முஸ்லீம்களுக்கு அமைச்சு கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருந்தார்கள். அது ஒரு அப்பட்டமான பொய். முஸ்லீம் அமைச்சர்கள் முஸ்லீம்களுக்கு நிறைய விஷயம் செய்திருக்கிறாங்க, அதுதான் கொடுக்கலை என்றும் சொல்லிக்கொள்ளலாம் பதவி. மாகாண சபை முறைமையை நீக்குவோம் என்று சொல்லி ரில்வின் சில்வா பத்திரிகையாளரிடம் கூறிவிட்டு அடுத்த நாளே நான் அப்படி சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி மாற்றி சொன்னார். அதுவும் பச்சை பொய். முஸ்லீம்கள் தொடர்பாக விடயங்களுக்கு நான் பொறுப்பறிய இல்லை, அதுக்குரிய அமைச்சரிடம் தான் அதை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் பிரதி அமைச்சரை கூறிவிட்டு அடுத்த நாள் தான் அப்படி கூறலைன்னு சொல்லியும் ஒரு விஷயத்தை சொன்னார். அப்போ அதுவும் வந்து பொய். பெட்ரோலுக்கு 150 ரூபாய் கொமிஷன் எடுக்கிறார்கள், நாங்கள் வந்தால் அந்த கொமிஷன் 150ஐயும் குறைப்போம் என்றார்கள். ஆனால் குறைத்தது 2 ரூபாய் மட்டும்தான். அந்த கொமிஷன் எங்கே செல்கிறதுன்னு சொன்னால் அப்போ அதுவும் பொய். அத்தியாவசிய பொருட்களுக்கு விலையை குறைப்போம் என்றார்கள். தேங்காயை குறைக்க முடியவில்லை. அரிசிக்கு 210 ரூபாயிலிருந்து 230 ரூபாய் ஆக்கி மொத்த வியாபாரிகளுக்கு 20 ரூபாய் லாபம் இன்னும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அரிசி இறக்குமதிக்கு 65 ரூபாய் வரியும் வந்து விதித்திருக்கின்றார்கள். மொத்தத்தில் அத்தனை விலையேற்றமும் மக்கள் மீது தான் திணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இவர் சொன்னது பொய். இப்படி எல்லா பொய்களும் மட்டும் சொன்னது மட்டும் இல்லை, இன்னும் வந்து எக்கச்சக்கமான பொய் சொல்ல போயினும் அதை தாண்டி அவன் ஊடக பிம்பங்கள் இதெல்லாமே வந்து அவ சொல்கிற பொய்யை கூட 100% உண்மை அப்படின்ற மாதிரி மக்களை இதை வந்து திசை திருப்புறதும், அதுக்கு மேலே அதிரடிக்கு மேலே அதிரடி, அதாவது நடக்காத ஒன்றில் மிகச் சிறிய ஒரு சின்ன விஷயம், பொதுமக்களுக்கு எந்த விதத்திலுமே சம்பந்தப்படாத சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அனுர அதிரடி, அனுர வந்து கிழிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி போட்டு மக்களை திசை மாட்டி தொடர்ச்சியாக ஏமாற்றி கொண்டிருக்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள். இதெல்லாம் சேர்த்து தான் வந்து அதாவது என்ன ஊடகத்துறையை வந்து கைகளை வச்சு கொண்டு தான் இந்த பின்னுக்கு இருக்க ப்ரொபகண்டா வந்து செயற்பட்டு கொண்டிருக்குது. அவ தான் வந்து இதெல்லாம் வந்து கொடுக்குற காசுக்கு மேலால இதெல்லாம் கூவி கொண்டிருக்கணும். வெளிநாடுகள்லேருந்து கூட கூவி கொண்டிருக்கிறாங்களான்னு சொன்னால் யோசிப்பார்கள் எப்படின்னு சொல்லி. இது வாக்கு போட்ட சிங்கள மக்களே ஓரளவுக்கு பிரச்சனை எல்லாம் விளங்கி ஏதோ பிரச்சனை ஏதோ சரியான திசையில் இல்லை மாறுது அப்படின்னு திசை மாறுது அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கிற நேரத்தில், அப்படிங்கிற கருத்துக்களை தெரிவிச்சு கொண்டிருக்கிற நேரத்தில், குறிப்பாக தமிழாக்கள்லேருந்து அனுரா அரசுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க விடாமல் முட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. சொன்னதை செய்யலை, மாற்றி செஞ்சாச்சு, இப்போ நிற்கிறாங்க. அதுக்கு என்ன காலம் கிடக்குது, நீங்கள் கொஞ்சம் காலம் கொடுக்கணும், அது அவசரப்பட்டு குறை சொல்கிறீங்கன்னு சொன்னால், ஸோ சொன்னதை செய்யாவிட்டால் தான் அதுக்கு பொருந்தும். சொன்னதை மாற்றி செஞ்சா பிறகு எப்படி அதெல்லாம் பொருந்தும்? கொஞ்சம் கூட அறிவாளித்தனமாக யோசிக்கிறீங்களா? இல்லை, தங்களுக்கு தனக்கு என்ன தெரியுமோ அதுதான் அறிவு, அதுதான் உலகத்தின் மொத்த அறிவும் அப்படின்னு நினச்சி கொண்டு கருத்துக்களை இங்கே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, சரியா? நாங்கள் இதெல்லாம் ஏற்கனவே எச்சரிச்சிருக்கிறோம், நிறைய வீடியோ போட்டும் இருக்கிறோம். மக்கள் நிறைய பேர் அந்த கசப்பான விஷயங்கள்னு சொல்லி சொன்னால் டக்குன்னு அந்த வீடியோ பக்கமே வர மாட்டாங்க. அது எங்களுக்கு பார்க்கவே ஒரு சந்தோஷம் இருக்குது. அதுக்குள்ள இதில் பார்த்துட்டு ஓடுறாங்களான்னு சொல்லி. ஆனாலும் ஓகே, எங்கண்ட கடமை அதை சொல்ல வேண்டியதுதான். ஆக இந்த யதார்த்தம்ன்றது இதுதான் விஷயம். காரணம், அனுர அரசாங்கம் வந்து கற்பனையான ஒரு விடயத்தை மக்களுக்கு சொல்லி கொண்டது. கற்பனையை காட்டி மக்கள் இந்த வாக்குகளை வந்து வாங்கிச்சுது. ஆனால் அந்த கற்பனையை நிஜமாக்குறதுக்கு ட்ரை பண்ணி இருக்கலாம் ஆட்சிக்கு வந்தோன்னு. ஆனால் ஆட்சிக்கு வந்தத்தான் அவைக்கு வந்து யதார்த்தம் விளங்குது. இல்லை, இப்படியெல்லாம் செய்ய இயலாது, இங்கே வேறு மாதிரியான சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். என்ன சொன்னால் அதுக்கு முன்னுக்கும் அனுரவும் ஒரு சாதாரண மகன் தான். அப்போ மக்களும் ஏன் ஓட் போட்டார்கள்னு சொன்னால், யாரோ ஒரு சாதாரண எங்கள்லேருந்து போனால் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது வந்து மக்கள் பலமன்னு நினைக்கிறார்கள். ஆனால் அது அவருக்கு ஒரு பலவீனம். காரணம், அவருக்கு ஏற்கனவே ஒரு அரச கட்டமைப்பு உள்பக்கம் எப்படி இயங்குது, எவ்வளவு ஆழம் இருக்குது அப்படின்றது அவருக்கு தெரியாது. அதனுடைய வாக்குறுதிகளை வந்து அவர் அடித்து விட்டார். வாக்குகளை வந்து நீங்கள் வாங்க போட்டீங்கள், ஆட்சிக்கு வந்துட்டார். இப்போ வந்து அவரால் எதுவுமே செய்யலை. அது காரணம், மக்கள் கற்பனைக்காக ஆட்சி செஞ்சால் ஆட்சியை கலைச்சிருவாங்க, அல்லது ஏதாச்சும் குழப்பி உலக நாடுகளும் சேர்ந்து உள்ளூரில் இருக்கணும்னு சேர்ந்து அதை செஞ்சிருவாங்க. சரியா? இருக்கிற ஜதார்த்தத்தை கைக்குள்ள கொண்டு கொண்டு போகிறதான் ஒரே வழி. ஆனால் என்ன, இருக்கிற ஜதார்த்தத்தை செயற்பட வலிக்கிட்டால் மக்கள் கற்பனைகள் வந்து நொறுங்கும். மக்கள் கற்பனை நொறுங்க வலிக்கிட்டால் அவர்கள் அந்த பக்கத்தாலும் பிரச்சனை. அதாவது என்ன, மக்கள் பிரச்சனை சிக்கல் பட்டாலும் அதுக்குள்ளால குழப்ப போகிறாங்க. அப்போ அது அது கொஞ்சம் கொஞ்சம் வலிக்கிட வலிக்கிட ஊருக்குள்ளே இருக்கிறவனும் இருக்கட்டும் சரி, இல்லை வெளியூரில் இருக்கிறவனும் இருக்கட்டும் சரி, எப்போவுமே நாட்டை குழப்புறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. எந்த ஒரு நாட்டை குழப்புறதுக்கும் ஆட்கள் இருப்பாங்க. அப்போ அது நான் அவ தான் வந்து கவனமாக இருக்கணும். இது இங்கே சாத்தியமானடா இல்லை. ஏன்னு சொன்னால் தொடர்ச்சியாக நாட்டை குழப்பிக் கொண்டே இருக்கிற ஒரு தன்மை பேட்டர்ன் தான் இங்கே இருக்குது. நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னம், 2-3 வருஷத்துக்கு முன்னம், 2 வருஷம் ரணில் இருந்தால், அதுக்கு முன்னம் கோட்டா இருந்தார். அதுக்கு முன்னுக்கு நல்லாட்சின்னு சொல்லி ஒரு பேர்லாம் நடந்தது. அதுக்கு முன்னுக்கு 2010லேருந்து மஹிந்த ராஜபக்ச திருப்பி இப்படி எல்லாமே வந்து ஒரு குழப்பகரமாக தான் இருக்குது. அதாவது வந்து ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், குட்டியை குழப்பினா தான் மீன் பிடிக்கலாம்னு சொல்லுவாங்க அந்த சில பேர். அந்த வழியில் இருக்கிறவன் பிடிக்கலாம், அவனுக்கு லாபம். அப்படித்தான் தொடர்ச்சியாக அந்த குட்டியை வந்து குழப்பிக்கலாம். அதாவது ஒரு நிரந்தரமாக இருக்கிறது விடுறாங்களே இல்லையா? தொடர்ச்சியாக குழப்பப்பட்டு கொண்டு இருக்குன்னு சொன்னால் என்ன காரணம்னு சொன்னால், யாரோ உள்ளுக்கு இருக்கிற கொஞ்சம் கும்பலுக்கும் வெளியில் இருக்கிற யாரோக்கும் இதால் பெரிய ஒரு லாபம் தொடர்ச்சியாக கிடைச்சி கொண்டு இருக்குது. அதான் அவன் தொடர்ச்சியாக குழப்பி கொண்டே இருக்கான். அவனுக்கு ஆட்சி அமைஞ்சு லாபம் வர்றதை விட அப்பப்போ குழப்பி கொண்டு இருக்கிறதெல்லாம் லாபம் கூடன்னு சொல்லி சொன்னால் அவன் ஆட்சி அமையிறதை விட மாட்டான். நல்ல ஒரு ஆட்சி அமையிறதை விட போகிறது இல்லை. தொடர்ச்சியாக குழப்பி கொண்டிருக்கிறது தான் அவன் செய்வான். சரியா? இலங்கை ஒரு சுவலா குட்டி நாடு, அவன் கண்டுக்க போகிறதும் இல்லை. இஷ்டத்துக்கு யாரும் என்னவும் செய்யலாம் அப்படின்னு நிலைமையெல்லாம் இருக்குது. முந்தைய அப்படி இருக்கல 2009 முன்னம். ஆனால் இன்றைக்கு அந்த உலக அரசியலுக்குள்ள இவ தாங்களா போய், அதாவது என்ன, இந்த பிரச்சனையை வந்து உள்ளுக்கே பேசி தீர்த்திருந்தால் எல்லாம் பிரச்சனை வேறு மாதிரி ஆயிருக்கும். நாடு எங்கேயோ எல்லாம் போயிருக்கும். ஏன்னா சரியானங்கள் இருந்திருப்பாங்களே ரெண்டு பக்கத்திலும். ரெண்டு பக்கமும் இப்போ சரியானங்கள் இல்லை. அழியிறதுக்குரிய வழியை தான் வந்து தேடி இருக்கணும் சொல்லலாம். அதை ரெண்டு பேருமே தேடினாண்டே சொல்லிக்கொள்ளலாம். ஒருத்தன் விரும்பாமல் தேடிட்டான், ஒருத்தன் விரும்பி தேடி இருக்கிறான். அதுதான் உண்மை. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.